வார்த்தைகள் ஒரு மனிதனை உயர்த்தும் சக்தியும் அதுதான், அவனை தரைக்கு கீழே தள்ளும் ஆயுதமும் அதுதான். பேசும்போது நம்மை நாமே கவனிக்கிறோமோ இல்லையோ, யாரோ ஒருவரை காயப்படுத்தும் வார்த்தைகளால் நம்மை நாமே சிதைக்கிறோம். இன்று சொல்லப்போகும் கதை, ஒரு பணக்கார இளைஞன் துறவியாக ஆசிரமத்திற்குள் வந்து அமைதி என்னும் ஒரு சிறிய உறுதிமொழியை எடுத்து அதை கடைபிடித்து வாழ்க்கையை எப்படி மாற்றினான் என்பதை கூறும் கதை. இந்த கதையை கடைசி வரையிலும் கேளுங்கள், ஏனெனில் இதில் இருக்கும் ஒரு ரகசியம் உங்கள் வாழ்க்கையையே மாற்றிவிடும். வணக்கம். ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில் ஒரு பெரிய ஆசிரமம் இருந்துச்சு. அந்த ஆசிரமத்தில் குருதேவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வயதான துறவி ஒருத்தர் இருந்தார். அவரு கீழே நிறைய சீடர்கள் வந்து அவர்கிட்ட பாடம் கற்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள Ram அப்படிங்கிற ஒரு சீடனும் இருந்தான். அவன் வந்து ஒரு பெரிய பணக்கார இடத்து பையன். அவனுக்கு வந்து மற்ற சீடர்கள் கூட பேசுறதுனா ரொம்ப பிடிக்கும். எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு வந்து அதை மற்ற சீடர்கள்கிட்ட சொல்லி கதை அடிக்கிறதுனா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். தன்னை குரு வந்து கவனிக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சா உடனே அவர்கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்காக வேலை பார்ப்பான். அது மட்டும் இல்லாமல் ஒரு சீடனை பற்றி இன்னொரு சீடங்கிட்ட புரணி பேசுறதுன்னா அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். Ram வந்து ஒரு பெரிய பணக்கார இடத்து பையன். அவன் நினச்சிருந்தானா ஒரு சுகமான வாழ்க்கையை அவனால் அமைச்சுக்கிட்டு இருக்க முடியும். ஆனாலும் அதை தாண்டி நிறையா விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்குது, நாமளும் அந்த விஷயங்களை பற்றி கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த துறவு வாழ்க்கையை மேற்கொண்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான் இந்த ஆசிரமத்தில் வந்து. Ram பெரிய பணக்கார இடத்து பையன் அப்படிங்கிறதுனால மற்ற சீடர்களை விட தான் தான் ரொம்ப சிறந்தவன், தான் தான் ரொம்ப பெரியவன், பெரிய புத்திசாலி, எல்லாரையும் விட நான் தான் ரொம்ப தகுதியானவன் அப்படின்னு Ram அவனை பற்றியே ரொம்ப உயர்வாக நினச்சிக்கிட்டு நம்பிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் குருதேவ் தன்னோட எல்லா சீடர்களையும் ஒன்றா கூப்பிட்டு, இன்னையிலேருந்து இன்னும் ஒரு மாசத்துக்கு நீங்கள் எல்லாரும் ஆளுக்கு ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கணும். அந்த உறுதிமொழியை கடைப்பிடிச்சு வெற்றிகரமாக முடிக்க வேணும். நீங்கள் எடுத்த உறுதிமொழியை வெற்றிகரமாக முடிச்சா உங்களுடைய மன உறுதி அதிகரிக்கும். உங்கள் மன உறுதிக்கான அளவுகள் என்னன்னு உங்களுக்கு புரியும். உங்களுக்கான உறுதிமொழியை நீங்களே தேர்வு செஞ்சுட்டு வந்து என்கிட்ட ஒவ்வொருத்தராக வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு குருதேவ் சொல்றாரு. குருதேவ் ராமை பார்த்து மெதுவாக சிரிக்கிறாரு. Ram குருதேவரிடம், நீங்களே எனக்கு ஒரு கடினமான உறுதிமொழியை கொடுங்க, நான் அதை கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். சரி Ram, நீ சொன்ன மாதிரியே நான் உனக்கு ஒரு கடினமான உறுதிமொழியை கொடுக்குறேன். ஆனா அதை உன்னால கடைபிடிக்கவே முடியாது. கண்டிப்பா சொல்றேன், உன்னால செய்யவே முடியாது. அதனால உனக்கான உறுதிமொழியை நீயே தேர்வு செஞ்சுட்டு வந்து என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு சொல்றாரு குரு.
இல்ல குருதேவா, நீங்க எப்படிப்பட்ட உறுதிமொழியை கொடுத்தாலும் அதை என்னால கடைபிடிக்க முடியும் அப்படின்னு ராம் சொல்றான். அதுக்கு குரு சொல்றாரு, உனக்கான உறுதிமொழியை நானே கொடுக்கிறேன். இன்னையிலிருந்து ஒரு மாசத்துக்கு உன் வாயை திறந்து எதுவுமே பேசக்கூடாது. ஒரு வார்த்தை கூட உன் வாயிலிருந்து வரக்கூடாது. அமைதி தான் உன்னோட உறுதிமொழி அப்படின்னு குரு சொல்றாரு. அதுக்கு ராம், உண்மையாகத்தான் சொல்றீங்களா குருதேவா? என்னுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற மாதிரி ஒரு உறுதிமொழியை கொடுப்பீங்கன்னு நினைச்சா இது ரொம்ப எளிமையானதா இருக்குதே. இதைத்தான் நீங்கள் உறுதிமொழியாக கொடுக்கிறீர்கள் என்றால் கண்டிப்பா நான் அதை ஏத்துக்கிட்டு செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு குரு சொல்றாரு, முதல்ல உன்னோட உறுதிமொழியை முடிச்சுட்டு வந்து அதற்கு பிறகு வந்து எளிமையா இருக்குதா கடினமா இருக்குதா அப்படின்னு என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்றாரு. உடனே ராம் ஒரு வார்த்தை கூட பேசாம குரு சொல்வதற்கு கீழ்ப்படிஞ்சு அமைதியா போயிடுறான். முதல் நாள் ராமுக்கு பெரிய கஷ்டமா தெரியல. பேசாமல் அமைதியாக இருப்பது எல்லாம் ஒரு உறுதிமொழியா, நான் இதை எளிமையாக கடந்து விடுவேன் என்று நினைக்கிறான். ரெண்டாவது நாள் ஆகுது. அவன் மனசுக்குள்ள ஏகப்பட்ட எண்ணங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்குது. அவனால பேசாம இருக்கவே முடியல. தன் கூட இருக்கிற சீடர்கள் எல்லாம் அவர்களுக்குள் மாறி மாறி பேசுகிறார்கள். அதை பார்க்கும்போது தானும் பேசணும் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு வந்துகிட்டே இருக்குது. அமைதியா இருக்கிறது ராமுக்கு பிடிக்கவே இல்லை. இந்த அமைதியை ஒரு நோய் அப்படின்னு நினைச்சுக்கிறான். அவனுடைய தலையே வெடிக்கிற மாதிரி இருக்குது. ஒழுங்காக சாப்பிட முடியல, ஒழுங்கா தூங்க முடியல. ஒவ்வொருவர் பேசுவதையும் கேட்க கேட்க அதற்கு பதில் சொல்ல முடியாமல் மனதுக்குள்ளேயே போட்டுக்கொண்டு தவிக்கிறான். இந்த அமைதியை பொறுத்து கொள்ள முடியாத ராம் குருதேவை பார்க்க போறான். தன் மனசுல உள்ள எல்லா ஆதங்கங்களையும் ஒரு பேப்பர்ல எழுதுறான். குருவே, நான் பேச ஆசைப்படுகிறேன். என்னுடைய தோல்வியை ஒத்துக்கொள்கிறேன். இந்த அமைதி ரொம்ப கொடுமையா இருக்குது. இந்த உறுதிமொழியை நான் கைவிட்டு விடவா என்று எழுதி குருதேவிடம் கொடுக்கிறான். குருதேவ் அதை வாசிச்சுட்டு சிரிக்கிறாரு. இந்த ஆசிரமத்தை பொறுத்த வரைக்கும் உறுதிமொழியை எடுத்து அதை கடைபிடிக்க முடியல அப்படின்னா ஆசிரமத்தை விட்டு வெளியில போக வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. உறுதிமொழியை கடைபிடிப்பதும் அதை உடைப்பதும் உன் கையில் தான் இருக்கிறது. துறவு வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உறுதிமொழியை கடைபிடிச்சு நடக்கும்போது தான் மன உறுதி அதிகமாகும். நம்மளுடைய தகுதி என்னன்னு நமக்கே புரிய வரும். உறுதிமொழியை கடைபிடிக்காத பல சீடர்கள் தங்களுடைய பழைய வாழ்க்கைக்கு போயிட்டாங்க. இந்த சின்ன விஷயத்தை கூட கடைபிடிக்க முடியவில்லை என்றால் வாழ்க்கையில் பார்க்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது. நீ தகுதியானவனா இல்லையா என்பதை இந்த உறுதிமொழிதான் சொல்லும். அதற்கு பிறகு உன்னுடைய விருப்பம் என்று சொல்லி முடிக்கிறார் குரு. இந்த வார்த்தை ராமை ரொம்பவே கஷ்டப்படுத்திருச்சு.
அவர் சொல்வது மாதிரியே உண்மையிலேயே துறவு வாழ்க்கைக்கு நான் தகுதியானவன் இல்லையா என்று நினைத்து ராம் ரொம்பவே வருத்தப்படுறான். வருத்தப்பட்டானே தவிர அவனுடைய உறுதிமொழியை கைவிடவே இல்லை. ஒரு வார்த்தை கூட பேசாமல் தன்னுடைய கூடாரத்துக்குள்ளே போய் கதவை பூட்டி கொண்டான். தியானம் செய்ய ஆரம்பித்தான். அந்த நாள் அவன் யார் கூடயும் பேசவே இல்லை. அடுத்த நாளிலிருந்து முக்கியமான வேலை இருந்தால் மட்டும்தான் அவனுடைய கூடாரத்திலிருந்து வெளியே வருவான். மற்ற நேரங்களில் கூடாரத்திற்குள்ளேயே தான் இருப்பான். அவனுடைய கூடாரம் மட்டும்தான் அவனுக்கு நண்பனாக இருந்தது. இப்படியே நாட்கள் நகர்கின்றன. 15 நாட்கள் முடிகிறது. மேலும் சில சீடர்கள் அவர்களுடைய உறுதிமொழியை கடைபிடிக்க முடியாமல் தங்களுடைய பழைய வாழ்க்கைக்கே திரும்புகிறார்கள். ஆனால் ராம் தன்னுடைய உறுதிமொழியில் உறுதியாக இருக்கிறான். ஆசிரமத்தில் இருக்கிற ஒவ்வொரு சீடர்களுக்கும் ஆச்சரியமாக இருந்தது. ராம் எப்பவும் யாரையாவது பத்தி பேசிக்கிட்டே தானே இருப்பான். அப்படி இருந்த ஒருவனால் எப்படி இவ்வளவு அமைதியாக இருக்க முடிகிறது என்று ஒரே ஆச்சரியம். இப்படியே நாட்கள் போக அடுத்த 15 நாட்களும் முடிகின்றன. குரு சொன்ன மாதிரியே தன்னுடைய உறுதிமொழியில் வெற்றி பெற்றான் ராம். 30வது நாளில் குருவை பார்ப்பதற்காக ராம் போகிறான். அதே மாதிரியே ஒரு பேப்பரை எடுத்து எழுத ஆரம்பிக்கிறான். நீங்க சொன்ன மாதிரியே அமைதியாக இருந்து உறுதிமொழியை கடைபிடித்தேன். நான் வெளியே அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே நிறைய குரல்கள் எனக்குள்ளே கேட்டுக்கொண்டே இருக்கின்றன. எண்ணிலடங்காத கேள்விகள் எனக்குள்ளே தோன்றிக்கொண்டே இருக்கின்றன. இந்த உறுதிமொழி இப்படித்தான் இருக்குமா? நீங்கள் சொன்னதில் நான் வெற்றி அடைந்து விட்டேனா? நாளையிலிருந்து நான் சாதாரணமாக இருக்கலாமா என்று அந்த பேப்பரில் ராம் எழுதுகிறான். அதை குரு வாசித்து பார்த்துவிட்டு, உறுதிமொழியில் நீ இன்னும் முழுமையாக வெற்றி பெறவில்லை. உன் மனசுக்குள்ளே கேள்விகள் இல்லை. காரணம் என்னவென்று தெரியுமா? உனக்கு பேசுவது அவ்வளவு பிடிக்கும். மற்றவர்களுடைய வார்த்தைகளை கேட்க கேட்க உனக்குள்ளே கேள்விகள் எழும்பிக் கொண்டேதான் இருக்கும். உன்னுடைய கூடாரத்தை காலி பண்ணிட்டு நாளைக்கு காலையிலேயே நீ காட்டுக்கு கிளம்பியாக வேண்டும். அங்குதான் உனக்கான அமைதி கிடைக்கும் என்று சொல்கிறார் குரு. குரு சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற ராமும் கிளம்பி காட்டுக்கு போகிறான். அடுத்த 30 நாட்கள் ஆகிறது. உறுதிமொழியில் வெற்றி பெற்றாலும் ராம் இன்னும் ஆசிரமத்திற்கு திரும்பி வரவே இல்லை. ராமுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு என்று ஒரு தகவல் கூட ஆசிரமத்துக்கு வரவே இல்லை. ஆசிரமத்தில் இருக்கிற எல்லா சீடர்களும் என்ன நினைத்தார்கள் என்றால், ராம் ஏதோ ஒரு காட்டு விலங்குக்கு இரையாகி இருப்பான், இல்லாட்டி விஷப்பூச்சிகள் பாம்புகள் ஏதாவது கடித்து அவன் இறந்து போயிருப்பான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில ராம பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் குருதேவ் அப்படி நினைக்கவில்லை. அப்போது ஒரு நாள் சீடர்களில் ஒருவன் குருவை பார்த்து கேட்கிறான், ராம் நம்ம கூட எப்பவுமே பேசிக்கிட்டே இருப்பான் அல்லவா, அவனுக்கு என்னதான் ஆச்சு? நீங்க கொடுத்த உறுதிமொழியில் தான் அவன் வெற்றி பெற்றான் அல்லவா? அப்படி இருக்கும்போது எதுக்கு அவனை காட்டுக்கு அனுப்பினீர்கள்? அவன் உயிரோடு தான் இருக்கிறானா, இல்லை காட்டு விலங்குகளுக்கு அவன் இரையாகி விட்டானா என்று அந்த சீடன் கேட்க குரு சொல்கிறார், பேசுவதற்கும் கேள்வி கேட்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. தேவைப்பட்ட இடத்தில் உனக்கான கேள்வியை கேட்கவில்லை என்றால் உனக்கு எதுவுமே கிடைக்காது. உனக்கான உரிமை, உனக்கான அடையாளம், உனக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்றால் பேச வேண்டும். ஆனால் தேவையில்லாமல் பேசிக்கொண்டே இருந்தால் ஒன்றும் கிடைக்கப் போவதில்லை என்று குரு சொல்கிறார். ராம் பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்த ஒரு பையன். அவனுக்கு அவங்க அப்பா அம்மாவை பிடிக்காம போனதற்கு காரணமே அவன் பேசுவதனால்தான். தேவையில்லாத விஷயங்களை பேசி பேசி சண்டை போடுவதனால் என்ன கிடைக்கப் போகிறது? நேரம் போகிறது, உன் உடலில் உள்ள சக்தி போகிறது. அந்த பேச்சு சர்ச்சையாக மாறும்போது உறவுகளுக்குள்ளே சமாதானம் போகிறது. அந்த சர்ச்சையான பேச்சு சண்டையாக மாறும்போது சில உறவுகள் கூட முறிந்து போகின்றன. வார்த்தைகளை அடக்கும் போது வாழ்க்கையின் கண்ணோட்டமே மாறும். வெகு சில மக்களுக்கு மட்டும்தான் இந்த அமைதியின் ஆற்றலே புரியும். அமைதியாக இருப்பதை தாண்டி எண்ணங்களை கட்டுப்படுத்தி வைப்பதன் மூலமாகத்தான் உண்மையான அமைதியை பெற முடியும். உண்மையான அமைதியில்தான் உன்னை கண்டறிய முடியும் என்று சொல்லி குரு முடிக்கிறார். அந்த சீடனும் ராமை பற்றி எதுவுமே பேசாமல் தலை வணங்கி அந்த இடத்தை விட்டு போகிறான். இப்படியே நாட்கள் போக 90 நாட்கள் முடிகின்றன. ஆனால் இப்பவும் ராமை பற்றி எந்த விதமான செய்தியும் கிடைக்கவில்லை. ஆசிரமத்தில் இருந்த சீடர்கள் அவர்களுடைய நம்பிக்கையை கைவிட்டு விடுகிறார்கள். இதற்கு பிறகு ராம் திரும்ப வரப்போவதே இல்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் அதற்கு பிறகு கொஞ்ச நாள் கழித்து ராம் திரும்ப ஆசிரமத்திற்கு வருகிறான். எல்லோருக்கும் பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது ராமை பார்த்து. இப்போது திரும்பி வந்திருக்கிற ராம் பழைய ராம் கிடையாது. பார்ப்பதற்கே வேறு மாதிரியாக இருக்கிறான். ராமிடம் ஏகப்பட்ட மாற்றங்கள் தெரிகின்றன. அவனுடைய முகம் சாந்தமாக இருக்கிறது. அந்த சாந்தம் அவன் கண்களில் கூட தெரிகிறது. இந்த மாற்றத்தை அங்கு சுற்றி இருக்கிற எல்லா சீடர்களும் பார்த்து ஆச்சரியமடைந்து ராமிடம் பேசத் தொடங்குகிறார்கள். ராமும் பேசுகிறான். ஆனால் அவனுடைய வார்த்தைகள் ரொம்ப மென்மையாக இருக்கின்றன, அர்த்தமுள்ளதாகவும் இருக்கின்றன, அளவாகவும் இருக்கின்றன. ராம் வந்தது தெரிந்து கொண்டு குருதேவ் அவனை பார்ப்பதற்காக அந்த இடத்துக்கு வருகிறார். குருவை பார்த்தவுடன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகிறான் ராம். குருவே, இப்ப சொல்லுங்க, நீங்கள் சொன்ன உறுதிமொழியில் நான் வெற்றி பெற்றேனா என்று பணிவாக கேட்கிறான். கண்டிப்பாக ராம், நீ தகுதியானவன்தான் என்கிறார் குரு. இந்த ஆசிரமத்தில் இருந்து நான் கிளம்பி போகும்போது என் மனசுக்குள்ளே ஏகப்பட்ட சத்தங்கள் கேட்டுக்கொண்டேதான் இருந்துச்சு. கேள்வி கேட்பதும் என் மனசுதான், அதற்கு பதில் தேடுவதும் என் மனசுதான். இந்த கேள்வியும் பதிலும் எனக்கு ரொம்ப சித்திரவதையாக இருந்துச்சு.
காட்டில் போய் தினமும் தியானம் செய்யும் பொழுதுதான் நான் இதுவரைக்கும் என்னவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறத என் மனசு எனக்கு காட்டிக்கிட்டே இருக்கும். எங்க அப்பா அம்மாவை வார்த்தைகளால் எவ்வளவு காயப்படுத்தினேன். ஒருத்தரிடம் நல்ல பெயர் எடுப்பதற்காக இன்னொருவரை பற்றி புரணி பேசி கொண்டு இருந்தேன். என்னுடைய குருவையே நான் இளக்காரமாக நினைச்சேன். அவரை விட நான் சிறந்தவன் என்று என்னை நானே ஏமாற்றிக்கிட்டேன். இது எல்லாத்தையும் புரிய வைத்தது இந்த அமைதிதான். நான் தினமும் தியானம் பண்ண பண்ண இந்த கேள்விகளும் இந்த சத்தங்களும் என் மனசுக்குள்ளேயே குறைய ஆரம்பிச்சது. அதற்கு பிறகுதான் நான் உண்மையான அமைதியை உணர்ந்தேன். என் அமைதியை கெடுக்கும் வகையில் இருந்தது வெளியே இருந்த சத்தம் இல்லை, என் மனசுக்குள்ளேயும் சத்தம் இல்லை. நான் ஆசிரமத்தில் இருக்கும்போது எல்லா சீடர்களும் பேசுவது எனக்கு தெளிவாக இருக்காது. ஆனால் அமைதியை உணர்ந்த பிறகு ஒவ்வொரு சத்தங்களும் எனக்கு தெளிவாக இருக்கின்றன. தூரத்தில் விழுகிற அருவியின் சத்தம், பறவைகள் எழுப்பும் சத்தம், காட்டு விலங்குகள் எழுப்பும் சத்தம் எல்லாமே எனக்கு தெளிவாக கேட்கின்றன. என்னுடைய வாழ்க்கையிலே முதல் தடவையாக அன்றைக்குத்தான் இந்த சத்தங்கள் எல்லாவற்றையும் மன நிறைவோடு கேட்டேன். இப்ப கூட என்னை சுற்றி ஏகப்பட்ட சீடர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நான் என் மனசுக்குள்ளே தனியாகத்தான் இருக்கிறேன். இவங்க வாயிலிருந்து எழும்பக்கூடிய சத்தங்கள் எதுவுமே என்னை பாதிக்காது. முழுமையான அமைதியை என் மனசுக்குள்ளே உணர்கிறேன் என்று சொல்கிறான். ராம் இப்படி மாறியதில் குருவுக்கு ரொம்பவே சந்தோஷம். நம்மை குழப்பக்கூடிய வகையிலும் நம்மை தூண்டக்கூடிய வகையிலும் வார்த்தைகள் வெளியே இருந்து வரலாம். உண்மையான அமைதியோடு நாம் இருக்கும்போது அந்த வார்த்தைகளை வைத்து நம்மை எதுவுமே செய்ய முடியாது. பிசாசுகள் பல நேரங்களில் வார்த்தையின் வடிவில் தான் வரும். நமக்கு வர நிறைய பிரச்சனைகள் இந்த வார்த்தைகளை வைத்துத்தான். பேச வேண்டாம் என்று இருந்தாலும் நம்மை பேச வைக்கும். பல நேரங்களில் பல பேருடைய வாயை அடைக்க நாம் வார்த்தைகளைத்தான் பயன்படுத்துகிறோம். அதற்கு பதிலாக அவர்கள் சொல்வதை கேட்டாலே போதும், அதுவும் அவர்கள் வாயை அடைக்கத்தான் போகிறது. இதுதான் இந்த அமைதியுடைய சக்தி என்று சொல்லி குரு முடிக்கிறார். அந்த ராம் மாதிரியே தான் நாமும் பல நேரங்களில் இருக்கிறோம். எதுக்கு பேசுகிறோம் என்று தெரியவில்லை, ஆனால் பேசுகிறோம். யாரோ ஒருத்தரிடம் நல்ல பெயர் வாங்குவதற்காக இன்னொருத்தரை பற்றி புரணி பேசுகிறோம். இந்த உரையாடலில் நான் தான் வெல்வேன் என்பதற்காக மறுபடியும் மறுபடியும் கசப்பான வார்த்தைகளை சாதாரணமாகவும் சத்தம் போட்டும் பேசுகிறோம். அமைதியின் ஆற்றலை புரிந்தவன் என்றைக்குமே வார்த்தைகளை வீணாக்க மாட்டான். இந்த கதை மூலமாக அமைதியின் ஆற்றல் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். ராம் பேசாமல் இருந்ததால் தான் அமைதியின் ஆற்றலை உணர்ந்தான். நாமும் வாழ்க்கையில் பல நேரங்களில் வார்த்தைகளால் காயப்படுத்துகிறோம், காயப்படுத்தி கொள்கிறோம். பேசுவதை நிறுத்துவது எளிது, ஆனால் மனசுக்குள்ளே எழும் சத்தங்களை அடக்குவதுதான் உண்மையான சவால்.
மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.